Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் டுவெண்ட்டி எயிட் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து அந்த மாமாக்காரருடைய அஃபர் விஷயத்தை நியூஸில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பான் இல்லையா? ஸோ அதை பார்த்தா ஒரு சாக்காகி நிற்கும் போது இங்கே நம்ம ஹீரோயினும் லைவ்ல அந்த அஃபர் பொண்ணுக்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. உண்மையை சொல்லுங்க, எதுக்கு இந்த மாதிரி அஃபர் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னும் போது அந்த அஃபர் லேடியும் பயங்கர சாக்கிங்களா அதை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னுமே சாக்குல இருந்து வெளியில வரல. இது உண்மை கிடையாது, இது எல்லாமே பொய் அப்படின்னதும், அப்படியா, இதை நீங்க பொய்ன்னு சொல்றீங்களா, இந்த போட்டோவை யாரோ மார்ஃபிங் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த லேடி பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் கத்திக்கிட்டு அதான் பொய்ன்னு சொல்றேன்ல அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உள்ள போயிட்டாங்க. ஸோ இங்கே மாமாக்காரரும் பார்த்தீங்கன்னா ஹீரோ அங்கே இருக்கான் இல்லையா, ஸோ அவன் மேலே கோவத்தில் அவனை நோக்கி போகும்போது நிறைய மீடியாக்காரங்கெல்லாம் வந்து சார் அது நீங்க தானே, உண்மையை சொல்லுங்க அப்படி இப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இவர் அப்படியே பார்த்தீங்கன்னா அதை சமாளிக்கிறாரு. கட் பண்ணா அந்த சைடு மீடியா ஆஃபீஸில் இந்த அஃபர் லேடி பார்த்தீங்கன்னா ஒரு ரூம்ல பயங்கர கோவத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து உள்ள பேச வரான். உடனே அவளை பார்த்ததும், ஓ இதுக்கு தான் பிளான் பண்ணி என்ன இந்த இடத்துக்கு கூப்பிட்டியா, உன்னை பத்தி எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் வந்து உண்மைதான், நீங்க அஃபர் வச்சுக்கிட்டது உண்மைதானே, இல்லைன்னா எந்த விஷயத்துல அதை பொய்ன்னு சொல்றீங்க அப்படி இப்படின்னே கொஸ்டின் கேட்க இந்த அஃபர் லேடியும் எனக்கு இப்போ தான் நல்லா புரியுது, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கங்கிட்டன் நாய் தானே, நீ அவன் கூட தானே ஒர்க் பண்ற அப்படின்னு ஹீரோ கேவலமா பேச ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வந்துருது. அவனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி இவளை கழுவி கழுவி ஊத்த இவளும் பாத்தீங்கன்னா மறுபடியும் கோவத்துல கத்த ஆரம்பிச்சிட்டா. உடனே அந்த இடத்துக்கு நிறைய ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து உண்மை சொல்லுங்க உண்மை சொல்லுங்கன்ற மாதிரி கேட்க ஆரம்பிக்க இங்க இருந்து தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறா. கட் பண்ணா அந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரனை தான் காமிக்கிறாங்க. அவன் ஆஃபீஸ்ல இருக்கும்போது சேர்மனோடைய ஒய்ஃபும் வில்லனும் வராங்க. ஸோ அந்த ஒய்ஃப் வந்து என்ன கேட்கறானா, என்னப்பா தம்பி நீ தான் அந்த கப்பல் ப்ராஜெக்டை ஏலத்துக்கு எடுக்க போறியாமே, நம்ம கம்பெனி அதை ஏலத்துக்கு வாங்குற மாதிரி பாத்துக்கோ சரியா அப்படி நல்ல விதமா பேச இந்த ஃப்ரெண்டுக்காரனும் ஆமா நான் கண்டிப்பா அந்த ஏலத்துல ஜெயிக்கணும், அப்படி ஜெயிச்சா மட்டும்தான் என்னுடைய அப்பா மறுபடியும் இங்க சேர்மனா வர முடியும் அப்படின்னும் போது, அடா ஆமாப்பா அதான் என்னுடைய ஆசையும், ஷேர் ஹோல்டர்ஸும் அதானே ஆசைப்படுறாங்க, ஸோ எப்படியாவது ஜெயிச்சிரு சரியா அப்படி இப்படின்னு பேசிட்ட இந்த ஃப்ரெண்டுக்காரனும் உடனே அங்கிருந்து கிளம்பிட்டான். அவன் போனதுக்கு அப்புறம் இந்த வில்லன் பயபிள்ளை கிட்ட இங்க பாரு, இவன் மட்டும் ஜெயிச்சிடவே கூடாது, ஜெயிச்சா மறுபடியும் நமக்கு ஆபத்து, ஸோ புரிஞ்சுதா அப்படின்னு இப்பதான் இவங்களுடைய உண்மையான டோன்ல பேசுறாங்க. ஸோ கட் பண்ணா அந்த சைடு மாமாக்காரரை காமிக்கிறாங்க. ஸோ அவருக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருக்கிற ஹோட்டல் பத்தி தெரிய வந்திருக்கும், அது டோடோ ஹோட்டல் தானே. ஸோ அந்த ஹோட்டலுக்கு ஹீரோ பாக்குறதுக்காக அப்படியே கோவத்தில் வராரு. ஆனா ஹீரோ தான் இப்போ பெரிய ஆளாச்சே, அவனை சுத்தி ஏகப்பட்ட பாடி கார்ட்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்க உள்ளவே விட மாட்டாங்க. ஸோ நம்ம மேனேஜர் தான் வந்து பேசுறாரு மாமாக்காரர்கிட்ட. ஸோ மேனேஜரை பார்த்ததுமே ஷாக்காகி, ஓ நீயும் இவன் கூட வந்து சேர்ந்துட்டியா, டோடோ கம்பெனியில வாங்கினது பத்தாதுன்னு இப்போ இவன் கூடயே வந்து சேர்ந்துட்டியா அப்படி இப்படின்னு இவனை பத்தி பேச, ஓ அதை பத்தி நீங்க சொல்றீங்களா அப்படின்னு இவன் இப்போ கெத்தா பேச மாமாக்காரர் வந்து டென்ஷன் ஆகிட்டாரு. இங்க பாரு உன்னை பார்த்து நான் டைம் வேஸ்ட் பண்ண இங்க வரல, அவனை கூப்பிடு என்னை உள்ள விடு அப்படின்னதும் கங்கிட்டனா கங்கிட்டன் இப்போ பாட்டு கேட்குற மூட்ல இருக்காரு, ஸோ உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, ஸோ இங்கிருந்து கிளம்புறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட மாமாக்காரரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் இருக்குடா அப்படின்னு கோவத்தில் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. கட் பண்ண அந்த சைடு நம்ம அஃபர் பண்ண காமிக்கிறாங்க.
அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் சோகமாக இருக்கும்போது நம்ம மாமாக்காரர் தான் வந்து பேசுறாரு. என்ன நீ இதுக்கே சோகமாகிட்டா எப்படி, வா பிரச்சாரத்துக்கு போகணும், ஏன்னா அப்போ தானே நம்ம எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியும் அப்படின்னு வந்து அவங்க சோகமா, இல்லை என்னால் வெளியில வர முடியாது, எனக்கு ரொம்பவே அசிங்கமா இருக்கு அப்படின்னது மாமாக்காரர் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. இதை தானே கங்கிட்டனும் எதிர்பார்க்கறான், அவனுக்காகயாவது நீ வெளியில வந்து நீ யாருன்னு காமிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்ல அவங்க வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மாமாக்காரர் வந்து அதனால பயங்கரமா கத்திட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. பின்னாடியே இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு மாமாக்காரரை சமாதானப்படுத்த வந்துட இங்க இந்த அஃபர் பொண்ணு பாத்தீங்கன்னா என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, இவர் இவருடைய சுயநலத்துக்காக தான் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்க இந்த சைடு மாமாக்காரர் பாத்தீங்கன்னா தனியா வெளியில வந்து நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நைஸா நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணை வந்து பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறா. சார் கவலைப்படாதீங்க, அந்த கங்கிட்டனை நம்ம முடிச்சு விடுறதுக்கு ஏதாவது பண்ணிடலாம், ஸோ நீங்களே இப்படி சோகமா இருந்தா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நைஸா மாமாக்காரருடைய கையை பிடிச்சிக்க, ஆனா அவர் உஷாராகிட்டாரு. அப்படியே கையை எடுத்து விட்டு நம்ம ஆஃபீஸ் போகணும் அப்படின்னதும் உடனே இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு நீங்க என்ன இனிமே ஃபுல்லுமே நம்பலையா அப்படின்னதும் நான் எப்படி உன்னை ஃபுல்லுமே நம்புவேன், நீ ஆல்ரெடி ஒரு பெரிய கேங்ஸ்டர் கூட்டத்துல இருந்து வந்திருக்கிற, அது போக இதுக்காகவே நீ தயார் பண்ணப்பட்டிருப்ப, இப்படி இருக்க உன்னை எப்படி நான் ஃபுல்லுமே நம்ப முடியும்னு போது உடனே அசிஸ்டன்ட் பொண்ணு கவலைப்படாதீங்க, என்னுடைய ஃபுல் நம்பிக்கையுமே நான் உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம தங்கச்சி பொண்ணை காமிச்சா அவளுடைய அந்த ஹோட்டல் சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணிட்டு இருக்கிறா. அதுல நம்ம ஹீரோடைய போட்டோ காமிச்ச அந்த அசிஸ்டன்ட் பையன் இவன் தான் கே அப்படின்ற மாதிரி சொல்ல இவன் அப்படியே ஷாக் ஆகிட்றா. என்னது இவன் பாக்குறதுக்கு அப்படியே கங்கதீன் மாதிரியே இருக்கிறான் அப்படின்னதும் என்ன மேடம் சொல்றீங்கன்ற மாதிரி அவன் கேட்கும்போது இல்ல இல்ல இது கங்கடினா இருக்காது, அவனுக்கு ஒரு தம்பி இருக்கான்ற மாதிரி சொல்லியிருந்தான், ஒருவேளை அந்த தம்பி தான் இப்படி இருக்கான் போல, ஆனா பாக்குறதுக்கு சேமா இருக்காங்கல்ல, ஸோ கங்கதீன் வந்து எப்போ செத்து போயிட்டான் பாவம் அவன்ற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஸோ அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அடுத்தது மாமாக்காரரை எப்படி கோத்து விடலாம், அவருடைய அடுத்த பிரச்சாரத்தை எப்படி ஃபெயில் பண்ணி விடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு ஐடியா வருது. ஆமா அந்த டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியில நிறைய கரப்ஷன் இருந்துச்சுல்ல, அதை வெளியில எடுத்து விடுங்க, அதை இவர் மேல திருப்பி விடுங்க அப்படின்ற மாதிரி அடுத்த பிளானுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்போ அந்த காமெடி பையனுக்கு கால் வருது. யார்கிட்ட இருந்துன்னா நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்து தான் மீட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பா. அதனால ரெண்டு பேரும் தனியாக மீட் பண்ணிக்கிறாங்க. இந்த காமெடி பையன்ட்டு ஹீரோயின் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி அந்த அஃபர் லேடியோடைய போட்டோஸ் எப்படி உங்களுக்கு கிடைச்சிது, உங்களுக்கு இதெல்லாம் யார் கொடுக்கறது, அவரை நான் மீட் பண்ணணும், ஏன்னா கண்டிப்பாக அவர் ஹீரோடைய ஃபேமிலியை சேர்ந்தவராக தான் இருக்கணும், ஸோ அவரை மீட் பண்ண முடியுமா அப்படின்னும் போது இல்லை இல்லை அதெல்லாம் மீட் பண்ண முடியாது, நீ இனிமே கங்கிட்டனை பற்றி நினச்சிட்டு தான் இருக்கேன்னு நினைக்கிறேன், ஸோ மறந்துரு, அதுதான் உனக்கும் நல்லது அப்படின்னு நைஸாக சொல்லிட்டு இருக்கிறான். இந்த சைடு இந்த மாமாக்காரரை பார்த்தீங்கன்னா அடுத்த பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ எல்லா மக்கள்கிட்டையும் அப்படியே நல்ல விதமாக பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு போராட்டம் கூட்டம் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம லாயரு மேனேஜர்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. அதுவும் யாரை கூட்டிட்டு வராங்கன்னா அந்த ஆர்மியில ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் இல்லையா, அவங்கள கூட்டிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த மாமாக்காரர் தான், அவங்க பண்ண கரப்ஷனால தான் இவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஸோ அவங்கள ஒழிக்கணும், அவங்க எலெக்ஷன்ல எல்லாம் ஜெயிக்க கூடாது அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்க. ஸோ மாமாக்காரர் இருந்தனால அப்படியே சாக்கில் நிக்க, என்னடா இவன் எங்க போனாலுமே இப்படி வந்துட்டு இருக்கிறானே, என்ன பண்றது அப்படின்னு கோவத்துல நின்றுட்டு இருக்க. ஸோ இவரால் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா, ஸோ மக்கள் முன்னாடி எதையுமே ரியாக்ட் பண்ண முடியாது இல்லையா, ஸோ அமைதியா இருக்க. ஸோ அங்கே போராட்டம் பண்ண வந்து ஒருத்தங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய பையனுக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் இவங்க தான், இவங்க பண்ண கரப்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாமாக்காரர் மேல முட்டையெல்லாம் தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே இன்னைக்கு பிரச்சாரம் பண்ண முடியாது, இங்கிருந்து கிளம்பிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல உட்காந்து நைஸாக கிளம்பிடுறாரு. அப்போ நம்ம ஹீரோ கால் பண்றான், என்ன மாமா எப்படி இருக்கிறீரு? அது போக இப்போ தான் நியூஸை பார்த்தேன், நியூஸ் வந்து செம்ம ஸ்பீடாக இருக்காங்கல்ல, ஏதோ உங்க மேலே முட்டையெல்லாம் தூக்கி எறிஞ்சாங்களாமே, சே பார்க்காம விட்டுட்டேனே அப்படின்னு வெறியேத்துறான். ஸோ அந்த மாமாக்காரரும் உனக்கெல்லாம் மொத்தமாக சேர்த்து வச்சு பண்ண வெயிட் பண்ணு அப்படின்னு கோவத்தில் கத்திட்டு இருக்க நம்ம ஹீரோவோ பீஸா வந்துடுச்சுன்னு நினைக்கேன், நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி இரிட்டேட் பண்ணுறான். கட் பண்ண இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரனை தான் காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா அப்பாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கிறான். ஸோ கதவுல இருக்கிற டோர் பெல் அமுக்க, ஆனால் அங்கேருந்து என்ன சொல்றாங்கன்னா உங்களுக்கு உள்ள வர அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்ல இவன் வந்து ஷாக் ஆகிட்டான், என்னது எனக்கு அனுமதி கிடையாதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு வில்லனும் அந்த ஓனருடைய ஒய்ஃப் வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து நீ எதுக்கு இங்கே வந்த, உனக்கு இனிமேல் இந்த வீட்டுல எல்லாம் அலோடு கிடையாது, ஸோ நீ உன்னுடைய அப்பாவை பார்க்கணும்னா வெளியில எங்கேயாவது கூப்பிட்டு வச்சு பார்த்துக்கோ, என்னுடைய வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டாங்க. ஸோ இவனுக்கு கஷ்டமாயிடுது. உடனே என்ன பண்றான்னா வேகமா அவனுடைய அப்பாவான சேர்மனுக்கு கால் பண்றான். கால் பண்ணி அப்பா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை தானே, சேஃபா தானே இருக்கீங்க அப்படின்னதும் ஆ நான் நல்லா தான் இருக்கிறேன், ஏதாவது விஷயமா முக்கியமான விஷயம்னா நம்ம அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கால் கட் பண்ணிடுறாரு. ஸோ கட் பண்ணிட்டு இந்த பிஏ கிட்ட எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது, என்னுடைய பையனுக்கு நான் இந்த நிலைமையில இருக்கிறது தெரியக்கூடாது, அவன் ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கிறான், அவனாவது நம்ம கம்பெனியை காப்பாத்தட்டும், ஸோ நான் கஷ்டப்படுறது அவனுக்கு தெரியக்கூடாதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்க உடனே நம்ம மொட்டை தலை பிஏவும் சரி சார் அப்போ நம்ம இன்னைக்கு வெளியே போய் சாப்பிடலாம் உங்களுக்கு பிடிச்ச ஹோட்டல்ல அப்படின்னு சொல்லிட சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்புறாங்க. அப்படி போகும்போது நம்ம வில்லன் பயப்புள்ள இதை பார்த்துடுறான். ஸோ அவனுக்கு அப்பா மேலே இன்னுமே கொஞ்சம் லைட்டாக பாசம் இருக்கும், அதனால அப்பா எங்க கூட உட்காந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல, ஆனால் சேர்மன் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்காம அங்கேருந்து கிளம்பிட உடனே இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா இங்கே பாரு அந்த கப்பல் ஏலத்தில் அந்த ஃப்ரெண்டுக்காரன் மட்டும் ஜெயிச்சிடக்கூடாது, ஜெயிச்சிட்டா உன்னுடைய நிலைமை ரொம்ப இன்னுமே மோசமாயிடும் அப்படின்னதும் அம்மா கவலைப்படாதீங்க, அதுக்கு தானே நான் ஹீரோயினை வச்சிருக்கிறேன், அவன் நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவா, ஸோ நீங்கள் எதுவும் கவலைப்பட்டுக்காதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டான். ஸோ கட் பண்ண இந்த சைட் சேர்மன் வந்து அவருடைய ஃபேவரட் கடைக்கு வந்து சாப்பிட வந்தா அங்கே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதியும் அந்த கண்ணாடிக்காரனும் இருக்கிறாங்க. ஸோ உடனே இந்த அரசியல்வாதி வந்து நம்ம சேர்மனை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பாரா யார் வந்திருக்காருன்னு, இவரால் இப்போ ஒழுங்கா நடக்க கூட முடியாதான், அது போக இவருடைய ஒய்ஃபே இவருக்கு வந்து சோறு போடுறது கிடையாதான் அப்படி இப்படின்னு கிண்டல் அடிச்சு பேச நம்ம சேர்மன் சும்மா இருப்பாரா? இந்த அரசியல்வாதியை பார்த்து பாரா இங்க யார் இருக்கிறதுன்னு, இவருடைய பொண்ணு வந்து மாமாக்காரரை அஃபர் வச்சிருந்தாலாம், அதுதான் இப்போ நியூஸ்ல பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மறுபடியும் பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி சண்டை போட்டுட அப்போ நியூஸ்ல வந்து என்ன போடுறாங்கன்னா அந்த டோடோ கம்பெனியோட ஆட் போடுறாங்க. அதுல நம்ம சேர்மனுடைய ஒய்ஃப் வந்து நடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்த இந்த அரசியல்வாதி பாரா என்னுடைய தங்கச்சி இந்த ஆட்ல எவ்வளவு அழகா இருக்கிறான்னு, ஸோ பெர்ஃபெக்டா மேட்ச் ஆயிருக்கிறா, ஸோ கண்டிப்பா இந்த டோடோ கம்பெனி அவளுக்கானது தான் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க. ஸோ கட் பண்ணா அடுத்த நியூஸ் போடுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த மாமாக்காரருக்கு அகைன்ஸ்டா ப்ரொடெஸ்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அதை போட்டு காட்ட உடனே நம்ம சேர்மன் இருந்துகிட்டு இங்க பாடுறா அடுத்த கரப்ஷனை பத்தி வெளியில வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், சீக்கிரமா இந்த அரசியல்வாதியும் மறுபடியும் உள்ள போயிருவாரு அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால இந்த அரசியல்வாதிக்கு சம அசிங்கமாயிடுது. அதனால அடுத்தது என்ன பண்றாருன்னா நேரா மாமாக்காரரை மீட் பண்ணி இங்க பாரு நான் எதுக்கு தெரியுமா எலெக்ஷனை விட்டு விலகினேன், என்னுடைய கரப்ஷனை பத்தி வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான், ஆனா இப்போ அதையே தோண்டி வெளியில எடுக்கிறாங்க, ஸோ நீ என்ன பண்றனா இந்த எலெக்ஷன்ல இருந்து விலகிடு அப்படின்னதும் மாமாக்காரன் வந்து பயங்கர கோவமாயிட்டான். அதெல்லாம் விளக்க முடியாது, என்ன நீங்க உங்களை பத்தி மட்டும்தான் யோசிப்பீங்களா, எனக்கும் நிறைய ஆசைகள் இருக்குதுல்ல, ஸோ நான் எலெக்ஷன்ல ஜெயிச்சா உங்களுக்கு தான் நல்லது, அந்த கரப்ஷனை நான் மூடிடுவேன் அப்படின்னும் போது இங்க பாரு நீ ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, அதனால நீ இப்பவே விலகிடு, அப்பதான் அந்த கரப்ஷனை பத்தி வெளியில தெரிய வராது அப்படின்னதும் மாமாக்காரர் வந்து கத்திடுறாரு. அதெல்லாம் முடியாது, யார் சொன்னாலுமே நான் விலக மாட்டேன் அப்படி இப்படின்னு கத்திட ஸோ உடனே இந்த மாமாக்காரரும் அப்புறம் என்னை பகச்சிக்கிறதும் என் கூட நிற்கிறதும் உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டுறாரு. ஸோ அவர் கிளம்புனதுமே இவர் மனசுக்குள்ளேயே யார் என்ன இந்த எலெக்ஷன்ல நிக்க விடாம தடுத்தாலுமே அவங்க எனக்கு எனிமி தான் அப்படின்னு பேசிட இங்க இந்த அரசியல்வாதி கிட்ட கண்ணாடிக்காரன் பார்த்து வச்சுட்டு வரான். மாமாக்காரர் வந்து ரொம்ப ஓவரா போறாரு. ஸோ அவருடைய உண்மையான முகம் இப்போ தான் தெரிய வருது. ஸோ இப்பவே இவரை நம்ம முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். ஆனா அரசியல்வாதி இல்ல இல்ல வேண்டாம், இவன் என்ன பண்ணாலும் நமக்கு இன்னுமே சாதகமா தான் இருக்குது, ஸோ பொறுமையா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோ காட்டுறாங்க. ஹீரோடைய கப்பல் கான்ட்ராக்டை தானே நிறைய பேர் ஏலத்துக்கு எடுக்கிறதுக்காக போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ எத்தனை பேர் எத்தனை கம்பெனி அப்படின்ற மாதிரி அதுக்கான ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்க. ஸோ இந்த டைம்ல தான் நமக்கு வந்து அந்த தங்கச்சி பொண்ணு ஹெல்ப் பண்ணுவா. ஸோ அவளை நான் மீட் பண்ண ஒத்துக்கிட்டேன்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட ஸோ கட் பண்ண அந்த சைடு தங்கச்சி பொண்ணை காமிக்கிறாங்க. அவ ஜிம்ல உட்காந்து என்னையே அவன் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டானா, கண்டிப்பா அவன் என் கையில மாட்டாமலே போவான் அப்படின்னு வெறி கொண்ட வேங்க மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இவளுடைய அசிஸ்டன்ட் ஓடி வந்து தலைவி உங்களை பாக்குறதுக்கு அந்த பிசினஸ் மேன் கே ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னும் போது அவளே சாக்காகி வேட்டை வந்து மேல விட்டுறா. அதுக்கப்புறம் அவளை அதுல இருந்து காப்பாத்துனதும் என்ன சொல்ற நீ, அவன் என்ன பாக்குறதுக்கு ஓகே சொல்லிட்டானா, ஸோ இப்பதான் என்னுடைய போட்டோவை பார்த்திருப்பான் போல, பார்த்ததுமே என்ன பிடிச்சிருச்சு போல, அதனாலதான் என்ன கூப்பிட்டு இருக்கிறான், சரி வா சீக்கிரமா மீட் பண்ணலாம், இந்த வாட்டி நான் என்ன பண்றேன்னு பாரு, என் காலில் விழ வைக்கிறேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோவா இந்த தங்கச்சி பொண்ணை மீட் பண்றதுக்காக ரூம்குள்ள வரான். அங்க அவ்வளவு வாய் பேசினா இந்த தங்கச்சி பொண்ணை பாத்தீங்கன்னா ஹீரோவை பார்த்ததுமே கங்கதீன் பாக்குறதுக்கு அப்படியே கங்கதீன் மாதிரியே இருக்கிறியே அப்படின்னு ஹீரோவை டச் பண்ணி பேசும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா நான் கங்கதீன் கிடையாது அப்படின்னு சொல்லிட சாரிங்க கங்கதீன் மாதிரி நீங்க இருந்தீங்க அப்படின்னு தங்கச்சி பொண்ணு சொல்ல நான் கங்கதீன் கிடையாது நான் கங்கிட்டன் அப்படின்னு சொல்ல ஐயோ நீ உண்மையான கங்கிட்டனா, அதனாலதான் எனக்குள்ள அந்த ஃபீலிங்ஸ் வந்துச்சா அப்படின்னு சொல்லி எமோஷனலாக ஹீரோவும் நீ இன்னும் மாறவே இல்லையா அப்படின்ற மாதிரி தங்கச்சி பொண்ணுகிட்ட சொல்ல ஸோ எமோஷனல் ஆகி அப்படியே கட்டி பிடிச்சிடுறான். ஸோ இது கனவு இல்லை தானே அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே கேட்க நம்ம ஹீரோவும் கன்னத்துல கிள்ளி விட்டுறான் வேகமா, என்ன நீ இப்படி கிள்ளிட்ட, சரி கனவு இல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்ததே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ஹீரோ வந்து இந்த தங்கச்சி பொண்ணுகிட்ட எதெல்லாம் சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி ஹெல்ப் கேட்குறான். இங்கே இந்த தங்கச்சி பொண்ணை பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்ம ஹீரோவை பார்த்த சந்தோஷத்துலேருந்து வெளியில வரல. இது பார்த்தாதுன்னு நம்ம ஹீரோ வேற எனக்கு ஒரே ஒரு டவுட் மட்டும் இருக்குது, அதை மட்டும் கிளியர் பண்ண சரியா, நான் எப்போவாவது உன்னை லவ் பண்ணனா, ஏன்னா எனக்கு தலையில அடிபட்டதுல கொஞ்சம் மெமரி வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு, ஸோ இதுக்கு முன்னாடி நான் உன்னை லவ் பண்ணியிருக்கிறேனா அப்படின்னு கேட்கும்போது இந்த தங்கச்சி பொண்ணு சும்மா ஆடுவாளா, இது தாண்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னது லவ் பண்ணியானா கேட்குற, என்னை துரத்தி துரத்தி லவ் பண்ண தெரியுமா, என் பின்னாடியே வருவ நீ, என்னை நிம்மதியாவே விட மாட்டேன், நான் வேணா வேணான்னு சொல்லியுமே என்னை துரத்தி துரத்தி லவ் பண்ண தெரியுமா, உனக்கெல்லாம் மறந்துட்டேன் என்ன அப்படின்னு நைஸா கேட்க நம்ம ஹீரோவும் அப்படி இல்லாம பண்ண எனக்கு லைட்டா ஞாபகம் இருக்குது, இருந்தாலும் சரி நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பிசினஸை பத்தி பேசிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பிட்டான். ஸோ அவன் கிளம்புனதுமே உனக்கு மெமரி ப்ராப்ளம் இருக்குதா அப்படின்னா நீ மாட்டின அவனை என்கிட்ட அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிறா. அதுக்கப்புறம் லிஃப்ட்ல போகும்போது காமெடி பையன் கிட்ட நான் அந்த பொண்ணை இந்த அளவுக்கா லவ் பண்ணேன் அப்படின்னும் போது காமெடி பையனே சிரிக்கிறான். ஆமாங்க, அந்த சேர்மேன் கூட உங்களை அவங்களுடைய மருமகனா ஏத்துக்கிட்டாருன்ற மாதிரி ரூமர்ஸ் வந்து நிறைய கிளம்பிச்சு, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இவனும் பத்த வைக்க, சரி சரி அதெல்லாம் மூடு, உனக்கு புது பொண்ணை இன்னுமே பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கும்போது என்ன நீங்க திடீர்னு அவளை பத்தி பேசுறீங்கன்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல அவ மறுபடியும் அந்த வேலைக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறா, நேஷனல் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ்க்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறா. ஏன்னா நம்ம மேனேஜர் இருக்கார்ல, அவர் இதுக்கு முன்னாடி அதான் வேலை பார்த்தார் போல, ஸோ அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறா, ஸோ கிடைச்சாலும் கிடைச்சிரும் அப்படின்னு பேசிட்டு இருக்க அப்படியே நைட் ஆகுது. நம்ம ஹீரோயின் அவளுடைய வீட்டில் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கிறா. அந்த டைம்ல வில்லன் பாய்புல ஹீரோயினை மீட் பண்ண வரான். இவனா இவன் வேற வந்துட்டானே அப்படின்னும் போது வில்லன் என்ன சொல்றானா, இங்க பாரு, உனக்கு இந்த வேலை கிடைச்சதுக்கு நானும் ஒரு முக்கியமான காரணம் தான், மறந்துடாத. அது போக நீங்க எல்லாம் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு அந்த டோடோ ஹோட்டலுக்கு போக போறீங்களாமே, அந்த கப்பல் ப்ராஜெக்ட்டுக்கான ஏலத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறீங்களாமே டீமா உட்காந்து, ஸோ அதில் நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்னன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரன் என்னென்ன பண்றானோ அது எல்லாமே என்கிட்ட சொல்லணும், அந்த பிட்ல அவன் ஜெயிச்சிடவே கூடாது, ஏன்னா அவன் மாமாக்காரருக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான், ஸோ அவன் ஜெயிச்சா மாமாக்காரர் ஜெயிச்ச மாதிரி, ஸோ நீ எனக்கு ஹெல்ப் பண்ணா நான் இன்னொரு கம்பெனி மூலமா அந்த ஏலத்தை வந்து ஜெயிச்சிருவேன், ஸோ அப்படின்னா நான் உனக்கு மாமாக்காரரை பழி வாங்க உதவுறேன் அப்படி இப்படின்ற மாதிரி டீல் போட்டுக்கிறான். அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்த நாள் காலையில தான் காட்டுறாங்க. நம்ம ஃப்ரெண்டுக்காரனுடைய டீம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா ஒன்றா உட்காந்து டிஸ்கஸ் பண்றதுக்காக இந்த தங்கச்சி பொண்ணு தான் வந்து வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நம்ம ஹீரோ ஒரு பிளான் கொடுத்துருப்பான் இல்லையா, ஸோ அந்த பிளான் படி செயல்பட ஆரம்பிக்கிறா. ஸோ உங்களுக்கு எப்படி எல்லாத்துக்கும் தனித்தனி ரூமா இல்லைனா ஒரே சிங்கிள் ரூம் போதுமான்ற மாதிரி கேட்கும்போது ஃப்ரெண்டுக்காரனும் நாங்கள் ப்ராஜெக்டை பற்றி சீக்கிரட்டாக டிஸ்கஸ் பண்ணணும், அதுக்கு சீக்கிரட்டாக ஒரு தனி ரூம் ஃபுல்லாக எல்லாருமே ஸ்டே பண்ணுற மாதிரி வேணுன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துக்கு அப்படியே லிஃப்ட் வழியாக கிளம்பி போகிறாங்க. கரெக்டாக அப்போ தான் நம்ம ஹீரோவும் லிஃப்ட்ல இருந்து வெளியில் வரான். ஜஸ்ட் மிஸ் நம்ம ஹீரோயின் ஹீரோவை பார்க்கல. அதுக்கப்புறம் இங்கே ரூம்குள்ள வரும்போது இந்த ஃப்ரெண்டுக்காரன் எல்லாருடைய மொபைல் ஃபோனையும் வாங்கி வச்சுக்கிறான். ஏன்னா அப்போ தானே இவங்க பேசுறது சீக்கிரட்டாக இருக்குன்றதுக்காக. அதே டைமில் இந்த சைடு நம்ம ஹீரோ ஹோட்டலுக்கு கீழே நம்ம புது பொண்ணை மீட் பண்ணுறான். ஸோ புது பொண்ணு வந்து பேக்கெல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கிறா. ஏன்னா இங்கிருந்து கிளம்ப போறா போல, அவளுக்கு மறுபடியும் அந்த சீக்ரெட் சர்வீஸில் வந்து வேலை கிடைச்சிருக்கும். ஸோ அதனால நான் இங்கிருந்து கிளம்பிடுவேன், அது போக உன்னையும் பார்க்க முடியாது அப்படின்னு கொஞ்சம் எமோஷனலாக பேசிட்டு கடைசியாக எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோவும் ஓகேன்ற மாதிரி சொல்லிட்டான். ஸோ என்ன ஹெல்ப்னா நம்ம ஹீரோ வந்து டிரைவர் மாதிரி வேஷம் போட்டு அந்த கண்ணாடிக்காரன் இருக்கான்ல, அதான் நம்ம புது பொண்ணுக்கு துரோகம் பண்ணானே அந்த கண்ணாடிக்காரனுக்கு டிரைவரா பார்ட் டைமா ஜாயின் பண்ணி அப்படியே வீட்டில் விடுறதுக்காக கூட்டிட்டு போறான். அப்படி கூட்டிட்டு போகும்போது வீட்டுக்கு கூட்டிட்டு போகாம ரகசியமா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். ஸோ கண்ணாடிக்காரனை முழிச்சு பார்த்து என்ன இடம்டா இது அப்படின்னு சாக்காக்கி ஹீரோவை பார்த்தா அது நம்ம கங்கிட்டன், நீயா அப்படின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க எந்திரிச்சு ஓட இடையில நம்ம புது பொண்ணை வந்து ஸ்டாப் பண்ணி கண்ணை காமிச்சு மிரட்ட, அவ்வளவுதான் புது பொண்ணை பார்த்த கண்ணாடிக்காரன் மிரண்டு போயிட்டா, நீ இன்னுமே உயிரோட தான் இருக்கியா அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்ல பார்த்துட்டு இருக்க. நான் எவ்வளவு உண்மையா இருந்தேன் என்னுடைய நாட்டுக்காக, என்னையே நீ இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ண வச்சுட்டல, உன்னுடைய சுயநலத்துக்காக என்ன யூஸ் பண்ணிட்டல அப்படின்னும் போது இங்க பாருமா நானும் என்ஐஎஸ்ல இருந்து வேலையை விட்டுட்டு இப்போ தனியாக தான் இருக்கிறேன், ஸோ என்னை மன்னிச்சிரு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது புது பொண்ணுக்கு பயங்கர கோவம் வருது. இப்போ கூட நான் உன்னை கொன்னு போட்டுருவேன் அப்படின்னு மிரட்டும் போது இங்க பாரு எனக்கு குழந்தை குட்டிலாம் இருக்குது, ஸோ என்னை விட்டுரு, நான் உன்னுடைய கண்ணிலேயே பட மாட்டேன் அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இவளுடைய அடியை தாங்குவானா அவன் கீழே விழுந்து அப்படியே மட்டையாகிட நம்ம ஹீரோ தான் வந்து புது பொண்ணை சமாதானப்படுத்தி உனக்காக இவனை நான் ரிவெஞ்ச் எடுக்கிறேன், இவனும் அந்த அரசியல்வாதி கூட்டத்தில் தானே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம புது பொண்ணை சமாதானப்படுத்தி அங்கிருந்து கூட்டிட்டு போக. ஸோ அதுக்கப்புறம் புது பொண்ணு வந்து ரொம்ப எமோஷனலாக பேசிட்டு இருக்கிறா. ஸோ இந்த அளவுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு ஹீரோ கிட்ட ரொம்ப எமோஷனலாக பேச நம்ம ஹீரோவும் thanks சொல்றான். இந்த மாதிரி நான் கோமால இருந்தபோது என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டது நீ மட்டும் தானே, நீ இல்லைன்னா என்னுடைய நிலைமை என்ன இருக்கும் அப்படி இப்படின்னு அவனும் பேசிட உடனே புது பொண்ணும் ரொம்பவே எமோஷனல் ஆகி நான் உன்னை ஒரே ஒரு வாட்டி கட்டி பிடிச்சிக்கலாமா அப்படின்னு பாசமாக கேட்க நம்ம ஹீரோவே வந்து கட்டி பிடிச்சிடறான். அதுக்கப்புறம் அந்த புது பொண்ணு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டான். அதாவது அவளுடைய புது லைஃபை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இதுக்கப்புறம் அந்த சீரீஸில் வருவாளோ வரமாட்டாளோ. ஸோ யாரெல்லாம் புது பொண்ணை மிஸ் பண்ணுறீங்களோ மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கட் பண்ணால் அந்த சைடு ஹோட்டலில் தான் காட்டுறாங்க. எல்லா டீம் மெம்பர்ஸும் ஒரே ரூமில் தானே இருக்கிறாங்க. அது போக தூங்குறதும் ஒரே இடத்துல தான் போல. நம்ம ஹீரோயின் அங்கேயே தரையில படுத்துட்டாங்க. ஸோ இதை பார்த்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன நீ இங்கேயே தூங்கிட்ட, ஸோ என்னுடைய பெட் வேணா உள்ள இருக்கு, உள்ள போய் தூங்குறியான்னும் போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கேயே படுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் மறுபடியும் தூங்கிட. ஆனால் நம்ம ஃப்ரெண்டுக்காரன் சும்மா இருப்பானா, நைட்டு ஃபுல்லாக ஹீரோயின் பக்கத்துலேயே உட்காந்துருக்கிறான். அதுக்கப்புறம் சரி ஓகே நல்லா தூங்கிட்டால இப்போ இவளை நம்ம பெட்ல போய் தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அப்படியே தூக்கிட்டு பெட்ல போய் தூங்க வைக்கிறான். தூங்க வச்சுட்டு இவன் பார்த்தீங்கன்னா இவனுடைய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்றான். ஸோ ஆக்சுவலாக இவனுக்கு வந்து அந்த ஏலத்தை முடிக்கிற வர தூக்கமே கிடையாது போல. பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து லைட்டாக முழிச்சிட்றாங்க. அதே டைம்ல அந்த சைடு மாமாக்காரருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயினை டோடோ கம்பெனியோடைய லாயரை சேர்த்துருக்கிறான் அப்படின்னு தெரிய வந்ததுமே அவர் வந்து பயங்கர கோப்பட்டுறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் அவன் அப்படி பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஃப்ரெண்டுக்காரனுக்கு கால் பண்ண ஃப்ரெண்டுக்காரனும் இதை பார்க்குறான். ஸோ பார்த்ததுமே தெரிஞ்சிருது மாமாக்காரருக்கு ஹீரோயினை பற்றி தெரிஞ்சிருச்சு போலன்ற மாதிரி. அதனால ஃபோனை எடுத்து என்னன்ற மாதிரி கேட்கும்போது ஹீரோயினை நீ வேலைக்கு சேர்த்துக்கிட்டியா அப்படின்ற மாதிரி அவர் கோவத்தில் கேட்க ஹீரோயினை பற்றி பேசணும்னா நம்ம நேரில் தான் பேசணும் அப்படின்னதும் நேரில் தாண்டா மவனை வந்திருக்கிறேன், நீ கீழே வா அப்படின்ற மாதிரி கூப்பிட உடனே இவனு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு கீழே போகிறான். ஸோ பின்னாடியே நம்ம ஹீரோயினும் ஃபாலோ பண்ணிட்டே போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ முழிச்சு தானே இருப்பா. கீழே மாமாக்காரர் ஃப்ரெண்டுக்காரனை பயங்கரமாக ரைட் விடுறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த பொண்ணை சேர்த்திருப்பேன், அவள் எனக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணா தெரியுமா அப்படி இப்படின்னும் போது நான் என்னுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கிறேன், இது மூலமாக அவளால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு இவன் ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணி பேச எவ்வளோ தைரியம் இருந்தால் ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கை வச்சு இவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. இதுதான் உனக்கான தண்டனை, நீ எப்போதுமே என்னை விட்டு பின் வாங்க முடியாது, அதுக்கு ஒன்று நீ சாகணும் இல்லைன்னா நான் சாகணும், ஒழுங்கு மரியாதையா கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி கொடூரமாக அடிக்கிறாரு. ஸோ இதை பார்த்த ஹீரோயின் வேகமாக போகலான்னு பார்க்குறா. அந்த அல்லக்கை தான் நம்ம ஹீரோயினை தடுத்து போகாத, போனா உனக்கு தான் ஆபத்துன்ற மாதிரி தடுத்துட்ட. ஸோ அந்த மாமாக்காரரும் ஃப்ரெண்டுக்காரனை போட்டு அடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டுறாரு. இப்போ அந்த அல்லக்கை ஸோ அவன் இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருப்பான், ஸோ நீ போய் சமாதானப்படுத்தினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அனுப்பிவிட ஹீரோயினும் ஃபீலிங்காக ஏக்கத்தோட வராங்க. ஸோ நமக்காக இப்படி அடி வாங்கியிருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர ஃப்ரெண்டுக்காரனும் என் பக்கத்தில் வராத, இந்த நிலமையில நீ என்னை பார்க்கக்கூடாது அப்படின்னதும் ஹீரோயின் மெதுவாக ஃப்ரெண்டுக்காரன் கிட்ட வந்து என்னை மன்னிச்சிடு, என்னால் தானே எல்லாமே அப்படின்னு சொல்ல ஹீரோயின் அப்படியே கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிட்டான். அப்படியே கதறி கதறி அழுக. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவும் காரில் வந்திருப்பான். அவன் இதெல்லாம் பார்த்துட்டான். ஸோ அப்படி அவன் நம்ம ஹீரோயினை இப்போ நல்லா ஒத்து பார்க்கும்போது அவனுக்கு அப்படியே பழைய நினைவுகள்லாம் வர ஆரம்பிக்குது. இவன் நம்ம ஹீரோயின் கூட க்ளோஸாக இருந்தது, ஹீரோயின் கிட்ட இவன் எமோஷனல் ஆனது அப்படின்ற மாதிரி எல்லா ஃபீலிங்ஸும் ஞாபகத்துக்கு வர ஆரம்பிக்க அப்படியே அந்த பார்ட் முடியுது. ஸோ எப்படி இருந்துச்சு? ஸோ செமையா இருந்துச்சுல்ல? ஸோ அடுத்தது என்ன ஆக போகுது? ஹீரோக்கு ஹீரோயினை பற்றி தெரிய வந்துருச்சு இல்லையா? ஸோ ஹீரோயினுக்கும் ஹீரோவை பற்றி தெரிய வர போகுதா? இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன பண்ண போறான், அந்த மாமாக்காரர் என்ன பண்ண போறாருன்றத நம்ம அடுத்தடுத்த பாட்டில் பார்க்கலாம். அது போக அப்டேட்ஸ்க்கு நீங்கள் நம்ம WhatsApp சேனலையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.